பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை இருபத்தி மூன்று. நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய போதே கட்டளை ஒன்று பிறந்தது. நான் அதை உனக்கு தெரிவிக்க வந்தேன். ஏனெனில் நீ மிகுதியான அன்புக்கு உரியவன். ஆதலால் நான் சொல்வதை கவனித்து காட்சியின் உட்பொருளை உணர்ந்து கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, நேர்மையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, நாங்கள் தவறிவிடக் கூடாது என்பதற்காகவே வல்லமையான தூதர்களை கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தூதர்களின் பாதுகாப்பை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கமும் வல்லமையும் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நீரே பெரியவர், அரசர்களுக்கெல்லாம் அரசர், எல்லாம் வல்லவராகவும் ஆண்டவரே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு புகலிடமாகவும், உம்மை விரும்பக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாகவும், உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்ளும்படியாகவும் ஒவ்வொருவரையும் நீர் அன்பு செய்து தேடி வருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்நாள் வரை கொடியோர்களினுடைய கரங்களில் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் பலத்தினாலும் தாங்கி இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திரு அவையிலே நாங்கள் இருந்து ஜெபிக்கவும், ஒவ்வொரு நாளும் திருப்பலிலே பங்கு கொடு கொண்டு உமது திரு உடலையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய சரீரத்தையும் உமது சரீரமாக மாற்ற நீர் எங்களுக்கு பலத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரக்கம் நிறைந்த தெய்வமே, உமது இரக்கம் பெரியது. வல்லமை மிக்க தெய்வமே, உமது வல்லமை பெரியதாக இருக்கின்றது. எனவே உமக்கு முன்பாக எந்த ஒரு மனிதனும் சாத்தானுடைய வல்லமையும் நிற்க முடியாது என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். தகப்பனே, உமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்ற பிறகும் கூட உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உமக்கு சித்தமில்லாத வழியில் நடந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம், கண்ணீர் வர வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய பாவங்களும் எங்களுடைய குற்றங்களும் எப்பொழுதும் எங்களுடைய கண்கள் முன்பாக நிற்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு நாளும் சாத்தான் அதை சுட்டி காண்பித்து எங்களை வேதனைப்படுத்துவதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. தகப்பனே, நீர் எல்லாம் வல்லவராக இருக்கின்றீர். எங்களை கைவிடாதபடி எங்களை ஆசீர்வதித்து வல்லமையோடு எங்களை தாங்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை தாங்குவீராக. நீர் எங்களை தாங்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு சித்தமான வழியில் நடக்க என் ஆண்டவர் தாமே எங்களை பலப்படுத்திடுவீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நாங்கள் வேண்டும் பொழுது எங்களுடைய வேண்டுதலுக்கு நீர் செவி கொடுக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவரே உடனடியாக கட்டளையை பிறப்பித்து எங்களுக்கு எல்லாவற்றையும் தெரியப்படுத்துகின்றீர். பாவியாக இருக்கும் பொழுதே இந்த அளவுக்கு எங்களை அன்பு செய்து நேசிக்கக்கூடிய தெய்வமே, நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடந்தால் நீர் எங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பீர் அல்லவா? தானியேலோடு கூட இருந்து ஆசீர்வதித்ததை போல் எங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, யோபுவை போல் நாங்கள் வேதனை அடையக்கூடிய வேளையிலே யோபுவோடு கூட இருந்ததை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுத்ததை போல் நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களை மன்னித்தருளும் அப்பா. இதுவரை செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் இன்னும் ஒரு முறை நாங்கள் அறிக்கையிட்டு ஆணி அடித்து அறைகிறோம் ஆண்டவரே. போதும் தகப்பனே, பாவம் செய்து செய்து நாங்கள் நீர் கொடுத்த அழ அழகை இழந்தது போதும் தகப்பனே. அழகையினுடைய கரத்தில் வீழ்ந்தது போதும் ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, சமாதானம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் சாத்தான் கொண்டு வந்த அனைத்து வேதனைமிக்க காரியங்களும் பாவங்களும் என்பதை உணர்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் உம்மை தேடி நாடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும் ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் ஆய்ந்து அறிந்து செய்யக்கூடிய அன்பு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களை தேடி வரும் பொழுது நாங்கள் விழித்திருந்து உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. உமது இரக்கத்தை எங்கள் மீது பொழிந்தருள்கின்றீர். அதே போல் அநேக பிள்ளைகளை நீர் சாட்சியாக நிறுத்தி இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது மகனாக மகளாக மாற்றக்கூடிய உரிமையை தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களை பலப்படுத்தும் அப்பா.
ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் நினைக்கக்கூடிய காரியம், எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, இனி நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார்கள். திருப்பாடல்கள் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய ஆற்றல் குன்றக்கூடிய நாட்களிலே எங்களை கைவிட்டு விடாதபடி, எங்களை தள்ளிவிடாதபடி எங்களை நிறைவாய் ஆசீர்வதியும் அப்பா. யார் யாரெல்லாம் முதிர்ந்த வயதிலே நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, முதியோர் இல்லத்தில் தள்ளப்பட்டு அங்கே தன்னுடைய வேதனையை உம்மிடம் முறையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, முதிர்ந்த வயதிலே வீட்டில் ஒரு முக்கிலே வைத்து அவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, அப்பேற்பட்டவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கும். உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக. ஏனென்றால் ஒருவேளை அவர்கள் குற்றம் புரிந்திருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தியிருக்கலாம், பாவ மன்னிப்பு பெற்று கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கலாம். திருப்பாடல்கள் எழுபத்தி இரண்டு பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் எளியோர்களையும் நீர் விடுவிக்க வேண்டுமாயும், ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து தாங்கிக் கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எல்லோரையும் ஒரே விதமாக ஆசீர்வதிக்கின்றீர். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுக்கின்றீர். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேர்ந்து கொண்டதற்கு காரணம் நீர் மட்டுமே உண்மையான தெய்வமாக இந்த உலகத்தில் இருக்கிறீர் என்பதை சிறு வயதிலிருந்தே எங்களை அறிய வைத்திருக்கின்றீர். ஒருவேளை நாங்கள் செய்த குற்றங்கள் எல்லாவற்றையும் நீர் நினைவில் கொண்டு அவை அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, நீர் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வம் இல்லை என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும், எல்லோரையும் வழி நடத்தும், எல்லோரையும் தாங்கிக் கொள்ளும், எல்லோருக்கும் மன அமைதியை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.